என் செல்ல குழந்தையே, இன்று பிரதோஷத்தினுடைய இந்த நாளில் என் பிள்ளைக்கான வெற்றி செய்தியினை கொண்டு அம்மா உன் இல்லத்திற்கு வருகின்றேன். என் பிள்ளையே, எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியில் என் குழந்தைக்கு உன்னுடைய மனதிற்கு சந்தோஷம் கொடுக்கும் விதமாக இரட்டிப்பு நற்செய்தி ஒன்று இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. என் குழந்தையே, பல இன்னல்களுக்கு மத்தியில் என்று சொல்லும் போதே உனக்கு கஷ்டமாக கட்டாயமாக புரிந்திருக்க வேண்டுமல்லவா? எந்த ஒரு விஷயத்தினால் இத்தனை காலமும் நீ கஷ்டங்களை அனுபவித்து வந்தாயோ அந்த விஷயத்தில்தான் உனக்கான நல்ல செய்தி உன்னை வந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் அர்த்தமல்ல. என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் தங்க பிள்ளை எந்த ஒரு விடியலிலும் நீ அந்த நாளை தொடங்கும் போது அதன் பிறகு என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும். ஆனால் தொடங்குகின்ற போது உன்னுடைய மனது நேர்மறையான சிந்தனைகளோடு இருக்க வேண்டும், நடக்கவும் வேண்டும். நடக்காது என்பது இரண்டாவது பட்சம். ஆனால் நடக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக முதலாவதாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும்போது இன்று இல்லை என்றாலும் நாளையாவது உனக்காவது அந்த விஷயங்கள் நம்பிக்கைக்குரிய பலன்கள் கிடைத்துவிடும். என் பிள்ளையே, இத்தனை இன்னல்களையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்தது யாராக இருக்க முடியும்? இத்தனை இன்னல்களுக்கு காரணமாக இருந்தது யார் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், கஷ்டங்களை கொடுப்பது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் அதிலிருந்து வெளிவர வேண்டியது நீ மட்டும்தான் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டமோ இன்பமோ எதுவாக இருந்தாலும் உனக்கானதை மட்டும் நான் தான் அனுபவிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அதை சரியாக கையாண்டிருக்க வேண்டும் அல்லவா என்பதை தான் என் பிள்ளை கஷ்டம் வந்தவுடன் அதை நினைத்து நினைத்து என் குழந்தை வேதனைப்பட்டாய் அல்லவா? உனக்கு அத்தனையும் சரியாக கையாள முடியாமல் போய்விட்டது. எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து வருகின்ற நேரத்தில் என் பிள்ளை நீ இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்று யோசிக்காமல் எப்படி கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று யோசித்தனால்தான் பல கால தாமதங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்போது சில காலங்கள் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற மாற்றங்களை ஒரு தாயாக என்னால் உணர முடிகின்றது. மற்றவர்களுக்கு இது முடியுமா முடியாதா என்று தெரியவில்லை.
ஏன் உனக்கே உன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றதா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு தாயானவள் எனக்கு உன்னை சரியாக புரிந்து கொள்ள முடிகின்றது. உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய மனதிலும் இருக்கின்ற எண்ணங்களை சரியாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கிடைத்தாலும் கூட உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியாமல் தான் இத்தனை கஷ்டங்களும் உனக்கு வந்தது. இதற்கு மேலும் தாமதிக்க வேண்டாம். என் பிள்ளையின் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கும் அவமானங்களுக்கும் உன்னுடைய அத்தனை விஷயங்களுக்குமான தீர்வினை கொடுக்கக்கூடிய விடியலாகத்தான் இந்த விடியல் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அத்தனை சுலபமாக என் பிள்ளை நீ எல்லோரும் இந்த நாட்களில் தெய்வத்தை வணங்கிவிட முடியாது. தெய்வங்களும் அவர்களுக்கு ஆசிகளை வழங்கிவிட முடியாது. இத்தனைக்கும் நடுவில் என் பிள்ளை நீ உனக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. அப்படி எண்ணும் போது ம மனமுழுக்க நம்பிக்கையோடு தெய்வத்தின் வாக்கினை கேள். நிச்சயமாக உனக்கான வெற்றிகள் எப்போதும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். உன்னை விட்டு செல்லவும் செல்லாது. உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வந்து விட்டு செல்லவே செல்லாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய நிம்மதியை பறிக்குகின்றார்கள். நிச்சயமாக ஒரு காலம் அவர்களுக்கான நிம்மதியை பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்தவரின் கண்ணெதிர்க்கு வேதனையை கொடுக்கிறார்கள். ஒரு நாள் தாம் வாழ்க்கையில் இதை விட மோசமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதுதான் உண்மை. இதனால் சுற்றி இருப்பவர்களை பற்றியோ உனக்கு கஷ்டங்களை கொடுப்பவர்களை பற்றியோ கலங்காதே. நீ தடங்கல்கள் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் ஒருபோதும் இல்லை. அவர்களுக்கு தானே தண்டனையை தேடிதான் அவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறக்காமல் இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளை எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கான வெற்றி உறுதி. யார் தயங்கி நிற்கின்றாரோ அவர்களுக்குத்தான் என் பிள்ளை வாழ்க்கை பயம் காட்டும். முன்னேறி செல்ல நினைப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எப்போதுமே எப்படி வெற்றி பெற வேண்டும் என்று மனதார எண்ணுபவர்களும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக பயத்தை காட்டாது. இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் காலகட்டம் உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் நீ நிச்சயமாக என் பிள்ளை வெளியே வர வேண்டிய நேரம். உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை எந்த அளவிற்கு வெளியே பதம் பார்க்கின்றதோ அந்த அளவிற்கு இனிமேல் நீ வாழ்க்கையில் பதம் பார்க்க வேண்டும். என் தங்க பிள்ளையே நல்லபடியாக வாழ்ந்து காட்டவும் வேண்டும். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் கடந்து என்னால் வாழ முடியும் என்ற நம்பிக்கை நீ மட்டும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்ட வேண்டும்.
என் பிள்ளையே இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் என் தங்க பிள்ளை இவர்களைப் போல வாழ்ந்துவிடக் கூடாது என்று யாரும் எண்ணிவிடக் கூடாது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டிதானே வேண்டும். உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ அருகில் வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லாம் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எப்போதும் நீ தயாராக இருப்பாய். ஆனால் நிச்சயமாக உனக்கு இந்த வராகி துணை இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை என்று உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை நடத்தவும் பிரதோஷத்தோடு கூடி வந்திருக்கின்ற இந்த நல்ல நாளில் என் பிள்ளையே இன்று நீ நந்தி பகவானை வழிபட வேண்டும். சிவபெருமானின் அன்பை பெற நந்தி பகவானின் அன்பினை பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக அவருடைய அன்பினை எளிதாக நீ பெற்றுக்கொள்வாய். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற சிறு சிறு சந்தேகங்களுக்கு என் பிள்ளை நீ இன்று தெளிவு கிடைக்கும். என் குழந்தையே, பெரிய பெரிய அன்னதானங்கள் பெரிய பெரிய ஆலயங்களில் எல்லாம் செய்ய முடியாமல் தவிக்கின்ற என் பிள்ளை இன்று நந்தி பகவானினுடைய அம்சமான பசுவிற்கு நிச்சயமாக நீ வாழைப்பழத்தையோ வேறு எது உணவுகளையோ படைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது உனக்கு மிக பெரிய பலனை கொடுத்துவிடும். என் பிள்ளையே, மாடுகள் எதற்கு வேண்டுமானாலும் நீ கொடுக்கலாம். நிச்சயமாக என் குழந்தை உனக்கு அதற்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு சந்தோஷங்கள் நிரம்பி இருக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் அதை யாரால் மாற்ற முடியும்? இத்தனை காலமும் கஷ்டங்களை தானே அனுபவித்தாய். இனிமேல் சந்தோஷம் என்றால் என்னவென்பதையும் நீ அனுபவிக்க வேண்டும். அதற்கு மட்டும்தான் சொல்லிவிட்டால் போதும். நீ உன்னுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்கள் கொண்ட கொண்டு வர வேண்டும். நமக்கான ஒவ்வொரு நாளையும் நாம் நல்லபடியாக கடக்க வேண்டும். இந்த ஒவ்வொரு நொடியையும் மீண்டும் மீண்டும் நாம் நினைத்தாலும் நமக்கு திரும்ப கிடைக்காது. இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டால் மீண்டும் திரும்ப வராது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகளில் அதிக கவனத்தோடு செய்கின்ற செயலில் மிகவும் எச்சரிக்கையோடு இருந்து விடுவாயானால் இந்த வாழ்க்கை உன்னை விட சந்தோஷமாக வேறு யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. பொறுமை மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை அதிகமாக தவறாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது இது போன்ற சில குணங்கள் ஒருவருக்குள் இருந்துவிட்டாய் என்றால் அவர்களின் வாழ்க்கை நிச்சயமாக உச்சபட்ச சந்தோஷத்தை தொட்டுவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த பிரச்சனையும் இல்லாதவனுக்குத்தான் வாய்தான் மிக பெரிய பிரச்சனையாக மாறும். அதே போலதான் இன்று இந்த வாழ்க்கையில் இன்றைய நாள் நீ அதிகபட்ச கவனத்தோடு இருக்க வேண்டிய விஷயம். நீ பேசுகின்ற வார்த்தைகள் மட்டும் கவனமாக பேசி நல்லபடியாக மற்றவரின் முன்னிலையில் என் பிள்ளை நீ இன்று நீ நடந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றியினை இன்று யாராலும் தடுக்க முடியாது. உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை சந்தோஷங்கள் என்று எல்லாவற்றையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். என் குழந்தைக்கு மனம் முழுக்க சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமையப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அமையும். எந்தவித சந்தேகமும் இல்லாமல், தேவையற்ற கலக்கம் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக இன்றைய நாளை தொடங்கு. உன்னை வழி நடத்த இந்த வராகி நான் உன்னோடு வருகின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.